நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேலூர் வட்டம் குத்தமங்கலம் அப்படின்ற கிராமத்துல பல நூற்றாண்டுகளா பனைமரத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கம் பாதி புதைந்த நிலையில இருந்ததுங்க கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலம் அந்த சிவலிங்கம் மீட்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய திருப்பணி அந்த கிராமத்துல நடந்துச்சுங்க பொதுவா திருப்பணிகளின் போது சுவாமிக்கு பெயரிடுவது வழக்கம் ஏன்னா ரொம்ப நாளா வெட்டவெளியில இருந்த சுவாமிக்கு என்ன பெயர் இருக்கு கல்வெட்டுலாம் வைக்கும் சிறப்பம்சம் நடந்திருக்கு ஒரு சின்ன குழந்தைய கூப்பிட்டு அந்த குழந்தையோட கையில அந்த திருமுறை புத்தகத்தை கொடுத்திருக்காங்க அந்த புத்தகத்துல அந்த குழந்தை வந்து ஒரு பக்கத்தை எடுத்து கொடுத்திருக்கு அந்த குழந்தையோட பெயர் பாத்தீங்கன்னா சிவ யாலினி அதே வேளையில அந்த குழந்தை எடுத்து அந்த பக்கத்துல வந்த பெயர் பாத்தீங்கன்னா திருப்புகளூர்ல இருக்கக்கூடிய கருந்தார் குழலி அக்னிபுரீஸ்வரர் இதுல என்ன சிறப்பு அப்படின்னு கேக்கலாம் இந்த சிவயாலினியோட சொந்த ஊர் பாத்தீங்கன்னா திருப்புகலூர் அதாவது திருப்புகலூர்ல பிறந்த ஒரு குழந்தை நாகப்பட்டினம் மாவட்டம் கொத்தமங்கலத்துக்கு வந்து அந்த திருப்பணில கலந்துகிட்டு அவங்களோட சொந்த ஊரான திருப்புக்களூர்ல இருக்கிற அந்த சுவாமியோட பெயரையே இந்த புத்தகத்துல எடுத்ததுதான் தான் ஒரு மிகப்பெரிய விஷயங்க இது கடவுள் செயல் இல்லாம வேற என்னன்னு நாம சொல்றது இப்ப உங்களுக்கு நிச்சயம் நான் சொன்ன மாதிரியே உங்க உடம்பு மெய் செலுத்திருக்கும் ஏன்னா இறைவனோட அந்த ஒரு அனுகிரகம் இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நடக்காதுங்க பொதுவா திருப்பணியின் போது இந்த மாதிரி எட்டச்சக்க விஷயங்கள் சிவபெருமான் நமக்காக நிலத்திக்கிட்டே தான் இருப்பாரு அப்படி ஒரு சின்ன திருவிளையாடல் தான் இதுன்னு நாங்க நினைக்கிறோம் தமிழ்நாடு முழுவதும் கோவை அரண்மணி அறக்கட்டளை நிறைய சிவத்தொண்டுகள் செய்து வராங்க அவங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள் அதே வேளையில இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி நிறைய சிவசந்தங்களுக்கு தெரியப்படுத்துங்க